அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி பூரத்தின் சிறப்புகள் பற்றியும், நம் வீட்டில் அனைத்து விதமான செல்வ நலன்களையே பெற இந்த ஆடிப்பூர தினத்தன்று அம்மனுக்கு எவ்வாறு எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்வதென்ற தகவல்கள் பற்றியும், இந்த ஆடிப்பூர தினத்தன்று பெண் குழந்தைகளுக்கு ஒரு சிறிய தானத்தை செய்ய வேண்டும், அந்த தான வழிபாடு என்ன அப்படின்றதும் இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான ஒரு திருவிழா எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூர திருவிழா. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோராவது வரும் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். ஒவ்வொரு மாதங்களிலும் பூரம் நட்சத்திரம் வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற பூரம் நட்சத்திரத்துக்கு மட்டுமே ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. ஏன் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற பூரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளவு சிறப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த ஆடி பூரத்தில் அன்றுதான் பனிரெண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரத்தில் அன்றுதான். ஆண்டாள் நாச்சியார் யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா மகாலட்சுமியின் மறு அவதாரமாக இருப்பதுதான் ஆண்டாள் நாச்சியார். அவர்கள் அவதரித்த இந்த நாளை தான் நம்ம ஆடிப்பூரம் என்றும் ஆண்டாள் ஜெயந்தி என்றும் பலவிதமான பெயர்களில் கூறப்படுகின்றோம். இந்த ஆடிப்பூர திருநாள் அன்று அனைத்து வைணவ திருத்தலங்களில் மட்டும் இல்லைங்க, அம்மன் கோயில் அனைத்திலும் சிறப்பு ஓமம், பூஜை, சிறப்பு அலங்காரம்ன்றது பலவிதமான பூஜைகள் நடத்தப்படும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இந்த ஆடிப்பூர திருவிழா ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து நடக்குதுங்க. திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் யாரா இருந்தாலும் இந்த வைபவத்தில் நாம் கலந்து கொண்டால் நாம் விரும்பிய மணவரை கணவனாக அடைய முடியும். நமக்கு விருப்பம் போல மன வாழ்க்கை அமையும்ன்றது ஒரு ஐதீகம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஆடிப்பூர திருவிழா இந்த வருடத்தில் எப்ப வந்திருக்கு அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இந்த வருடத்துல ஆடிப்பூர திருவிழா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை வந்திருக்குங்க. இப்போ இந்த திதி எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் தொடங்கி ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி மூணு நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது. அதனால நீங்க அந்த நேரத்துல அமிர்த யோகமும் உள்ளது. சூரியன் உதயம் ஆவறது ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான். அந்த நாள்ல நம்ம ஆடிப்பூர திருவிழாவை நம்ம பூஜை செய்து கொள்ளலாம். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆடிப்பூர தினத்தன்று அம்மனுக்கு வளையல் மற்றும் குங்குமம் வாங்கி கொடுத்து நாம் வேண்டிக் கொண்டால் நம் நினைத்தது விரைவில் நமக்கு நிறைவேறும். இந்த ஆடி மாதத்துல தாங்க ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததாகவும் உலகை காத்த அன்னை பார்வதி தேவி இந்த மண்ணில் அவதரித்த நாளாகவும் இந்த ஆடிப்பூரம் விளங்குகிறது. உலகை ஆளும் பராசக்தி அன்னைக்கு இந்த ஆடி மாதத்தில் வளகாப்பு திருவிழா ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. அதனால இந்த ஆடிப்பூர தினத்தன்று அம்மனுக்கு வளையல் சாற்றி வளகாப்பு போல ரொம்ப சிறப்பாக நடத்தப்படும். அம்மனுக்கு ஏன் வளகாப்பு நடத்துறாங்கன்றது ஒரு சிறிய கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு திருவிழா நடத்தப்படுறாங்க. அந்த திருவிழா முடிஞ்சு கூட்டம் அனைத்தும் சென்ற பிறகு அந்த இடத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணு வராங்க. கர்ப்பிணி பெண் வந்து சற்று கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாங்க. கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு சொல்லி ஓய்வு எடுக்கிறாங்க. திடீர்னு ஓய்வு எடுக்கிற நேரத்துல அந்த அம்மாவுக்கு ஒரு பிரசவ வலி ஏற்பட்டது. பிரசவ வலி ஏற்படுறதுனால அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அங்க யாருமே இல்லை. இருந்தாலும் அம்மா மேல அவங்க ரொம்ப பக்தி, கடுமையான பக்தி வச்சுன்னு இருக்கிறதுனால அன்னை பராசக்தியே தனக்கு உதவ வரவேணும்ன்றது தீவிரமா அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. அம்மாவே வந்து எனக்கு பிரசவம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அம்பிகையே மருத்துவச்சியா உருவத்தில் வந்து அந்த பெண்ணிற்கு ஒரு பிரசவம் பார்த்தாங்க. அந்த அம்மா வந்து பார்வதி தேவி மேல ரொம்ப கடுமையான பக்தி கொண்டவங்க. அதனால அங்க வந்திருக்கும் தேவி வந்து பார்வதி தேவி தான். அம்பிகையே வந்து எனக்கு பிரசவம் பார்த்ததுனால எனக்கு ஒரு வரம் அளிக்கணும்னு சொல்லி அந்த அம்மா கேக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாளை எனக்கு ஒரு வளகாப்பு திருவிழாவாக நடத்த வேண்டும்ன்ற வரத்தை அவங்க கேக்குறாங்க. அதனால அதே போல அம்பிகையும் அந்த பெண்ணிற்கு வரத்தை அளித்தபடி இந்த நாளுக்கு அம்பிகைக்கு வளகாப்பு நடத்தி வழிபடணும்ன்றது ஒரு ஐதீகமாகவே இருக்கிறது. அதனால இந்த நேரத்துல நம்ம அம்மாவுக்கு வளகாப்பு வளையல் மாலை சாற்றி என்ன வரங்கள் கேட்டாலும் அன்னையுடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும்ன்றது ஒரு பரிபூர்ணமான ஒரு நம்பிக்கை. இந்த ஆடிப்பூரத்தன்று நம் வீட்டில் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றத சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தரையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு ஒரு மனை போட்டு அதுல ஒரு துணி வச்சிடுங்க. துணி வச்சுட்டு இப்போ உங்க வீட்டுல அம்பிகை போட்டோ இருந்தா அம்பிகை போட்டோ வைங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி போட்டோ இருந்தாலும் மகாலட்சுமி போட்டோ வைங்க. உங்க வீட்டுல எந்த போட்டோ இருக்கோ அது கூட நீங்க வச்சுக்கோங்க. வச்சிட்ட பிறகு நல்லா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பூக்கள் வச்சிடுங்க. இப்போ நம்ம மகாலட்சுமி போட்டோ இருக்கிறதுனால ஆண்டாள் அவதரித்த நாளாக இருப்பதனால் இந்த நேரத்துல நம்ம துளசியை வச்சிடலாம். துளசி வச்சிட்ட பிறகு இப்போ அம்மாவுக்கு மூன்று முக்கிய பொருட்கள் வைக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல அம்மாவுக்கு வளகாப்பு பண்ணதுனால வளையலும் மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கேன், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிருக்கேன். இந்த எளிமையான வழிபாடு தாங்க எல்லார் வீட்டிலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு. அதனால இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, புதன்கிழமை தாங்க இந்த வழிபாடு செய்யணும். புதன்கிழமை காலையில ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரை இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரையும் இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க.
ஏன்னா காலையில ஏழரை மணிலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம் இருக்கு, மதியம் பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரையும் ராகு காலம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு நீங்க காலையில ஆறு டு ஏழு, மாலை ஆறு டு ஏழு கூட இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கலாம். அப்படி மாலையில ஆறு டு ஏழு மணி செய்ய முடியலன்னா கூட எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை கூட நீங்க அந்த வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல நீங்க இந்த மாலையை கட்டி அம்மனுக்கு சாட்டுறதுனால உங்களுக்கு சகல விதமான நன்மைகள் ஏற்படும், குழந்தை வரம் கிடைக்கும் மற்றும் திருமணமாகாதவர்களுக்கு மனம் போல மாங்கல்யம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் எப்போதும் அந்யோன்யமாக சண்டை சச்சரவு இல்லாம எப்போதும் ஒற்றுமையா அவங்க கூட இருப்பாங்க. நீங்க நினைத்தது எப்போதும் உங்களுக்கு நன்மையா நடக்கும். உங்க குழந்தைகள் எப்போதும் ஆரோக்கியத்துடனும் சிறப்புடனும் வாழ்வாங்க. இப்போ பிரசாதமா நீங்க நெய்வேத்தியமா எதனா சக்கரை பொங்கல் கூட வச்சிருங்க. அப்படி முடியலன்னா ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சிருங்க. வச்சிட்ட பிறகு இப்போ நீங்க பூஜை எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு அகல்ல தீபம் ஏற்றி கற்பூரம் ஆத்தி காட்டி நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நேரத்துல நீங்க வளையல் கட்டி வளையல் மாலை அம்மாவுக்கு சாட்டிடுங்க. வளையல் மாலை எவ்வாறு கட்டுவதுன்றது ஒரு தனிப்பதிவா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ அந்த குங்குமத்தை எடுத்து நீங்க அம்மாவுடைய மந்திரத்தை சொல்லி நீங்க நூத்தி எட்டு முறை அம்மாவுடைய மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீ பூஜை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு உங்க வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைங்களுக்கு ஒரு பொருளை தானமா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க உங்க வீட்டு பக்கம் அக்கம் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க தானம் கொடுக்கலாம். அப்படி யாருமே எங்க வீட்டு இடத்துல இல்லைன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் நேரத்துல நீங்க கோயிலுக்கு போவீங்க. கோயில்களுக்கு சென்றால் இந்த பொருளை நீங்க பெண் குழந்தைகளுக்கு பார்த்து நீங்க தானம் கொடுத்துருங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளையல் தாங்க. ஒரு சின்ன வளையல், ரெண்டு வளையல் இல்லைன்னா நான்கு வளையல் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சோண்டு குங்குமமும் மஞ்சளும் அந்த குழந்தைங்களுக்கு நீங்க நெற்றியில இட்டுட்டு அந்த வளையலை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அந்த குழந்தைய போல ஒரு நல்ல குழந்தை உங்களுக்கு வரமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாம இருப்பவர்களுக்கும் நல்ல திருமணம் கைகூடும். வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். இந்த ஆடிப்பூர தினத்தன்று இந்த ஒரு வழிபாடை மட்டும் தவறாமல் செஞ்சிருங்க. அப்படி செய்யறது மூலமாக இன்பமாய் மாறும். இந்த வழிபாடை இந்த நேரத்தில் செய்து அனைத்து நலன்களையும் பெறுங்க. இந்த பதிவு இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.